ராமநாதபுரத்தில் நடந்தது. இது உண்மை சம்பவம். சேதுபதி மகாராஜா வீட்டுக்கு பக்கத்தில் இருந்த ஒரு ஆட்சி தாலாட்டுற போது இந்த பாட்டை படிச்சு திடீர்னு புள்ள சிரிச்சிச்சு. சிரித்த உடனே பார்த்தா மேலே இருந்த ராஜாவுக்கு முத்திரை மோதிரம், அவர் இப்படி கையை ஆட்டுறாரு, மோதிரம் டால் அடித்து பிள்ளையினுடைய கண்ணில் தெரிஞ்சிச்சு, ஒரு ஒளிவட்டமாக தெரிஞ்சிச்சு மஞ்சள் கலரில். புள்ள சிரிச்சிச்சு. உடனே இந்த ஆட்சி திக்கெட்டும் புகழ் பெற்ற சேதுபதி மகாராஜா கக்கட்டு மோதிரத்தை கண்டாசைப்பட்டாயோன்னு. உடனே மந்திரி என்ன சொன்னார், அந்த மோதிரத்தை எடுத்து ஒரு தங்க தட்டில் வச்சு கவிஞன் மனைவிக்கு இந்த மோதிரம் காணிக்கை அப்படின்னார். அப்படி கொடுக்கிற போது மந்திரி சொன்னார் ராஜாட்ட, நம்முடைய சமஸ்தான மோதிரத்தை கொடுத்தா சமஸ்தானம் அழிந்து விடும்னாரு. இந்த சமஸ்தானம் அழிந்தாலும் செட்டிநாட்டில் ஒவ்வொரு ஜீவன் பிறக்கிற பொழுதும் என் பெயர் உச்சரிக்கப்படும்.